அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mercury Property. இன்றைக்கி நம்ம சேனலில் 2 ஏக்கர் 42 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்துருங்க. இதோட முழு விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த சைட் வந்து நல்லா பக்காவான செம்மண் பூமிங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரோட் பேஸ்லேயே இருக்குங்க இந்த சைட்டு. இதில் ஒரு தார்ஸ் வீடும் இருக்குது. இடத்து பக்கம் பார்த்திங்கன்னா நெல் பயிரிட்டுருக்காங்க. ரைட் சைடில் உழவு ஓட்டி வச்சுருக்காங்க அடுத்து பயிரிடுறதுக்கு. பார்த்திங்கன்னா இதில் வந்து வாழை, தென்னை, மாமரம்லாம் இருக்குங்க. இதில் வந்து தென்னை பார்த்திங்கன்னா 15 மரம் தென்னை மரம் இருக்குது. தென்னங்கன்று வந்து ஒரு மீடியம் சைஸில் 22 நம்பர் இருக்குங்க. இந்த பாருங்கள், அது ஒரு போர் பாயிண்ட்டு, 2 போர் பாயிண்ட் இருக்குங்க இந்த சைட்டில். இதில் வந்து ஒன்று இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஒன்று இப்போ போதுமான அளவுக்கு இருக்குது அவங்களுக்கு. வேணும்னா நம்ம இன்னொரு போருக்கும் வந்து பம்பு, மோட்டர் பம்ப் வச்சு கனெக்ஷன் பண்ணிடலாம் தேவைப்படும் போது. நல்லா சுற்றியும் வந்து மலை இருக்குங்க. ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த சைட்டு இது. 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. 2 போரு, 2 ஃப்ரீ சர்வீஸு, ஒரு காங்கிரீட் வீடு இருக்குங்க. இங்கே போர்லேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து ஒரு குட்டை மாதிரி ஏற்படுத்தி அதிலேருந்து வாட்டரை ஸ்டோரேஜ் பண்ணி பயிரிடுறாங்க, நீர்ப்பாசனம் பண்ணுறாங்க. பாருங்கள், அதாங்க வீடு, டார்ச் வீடு. அந்த பக்கம் மக்கள் இருக்காங்க. அதுதான் மெயின் ரோடுங்க, அதாவது பஞ்சாயத்து ரோடு. பஞ்சாயத்து ரோடு முகப்புலேயே ரோட் பேஸ்லேயே இருக்குது இந்த சைட்டு. ஒரு 500 சதுர அடி உள்ள தார்ஸ் வீடுங்க, ஒரு பண்ணை வீடு. ஸோ ஒருத்தருக்கு ஃபேமிலியாக வந்து குடியேறதுக்கு ஒரு அருமையாக இருக்கும். மொத்தமாக இந்த சைட்டோட பரப்பளவு ஒரு 2.5 ஏக்கரங்கும் போது ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க விவசாயம் பண்ணுறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. பச்சை பசேன்னு இருக்குது. செம்மண் பூமிங்க இது. இதோட விலை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. நெகோஷியபிள் தான், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸோ இந்த இடம் பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நேராக பார்ட்டிகிட்ட கூப்பிட்டு போயிட்டு சிட்டிங்கில் நல்லபடியாக முடிச்சு தரேங்க. இதுபோல் உங்களுக்கு இடம் வேணும் விற்கணுங்கிறவங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட நிறையா பையர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு நாங்கள் நல்ல முறையில் விற்று தரோம்.
பாருங்கள் எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வாழையெல்லாம் போட்டிருக்காங்க ஓரத்தில். இந்த லெஃப்ட் சைடில் நெல் பயிர். இது ஒரு போர் பாயிண்ட்டுங்க. வந்து இந்த இடத்துல வந்து ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து குச்சி கிழங்கு போட்டிருந்தாங்க, மரவள்ளி கிழங்கு. அதாவது ஊர் பக்கத்துலேயே இருக்குது. அதனால் நமக்கு ஒரு சேஃப்டி, பாதுகாப்புக்கு பிரச்சனை இல்லை. பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. எல்லோரும் அவங்கவுங்க ஒரு 2.5 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு இடம் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா நாமக்கல் டு சேந்தமங்கலம் போகக்கூடிய ரோட்டில் பேளுக்குறிச்சி என்ற இடத்துக்கு அருகே இருக்குங்க. அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ராசிபுரத்துலேருந்து வந்தாலும் ராசிபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரும், நாமக்கல்லேருந்து வரும்போது ஒரு 28 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், தென்னை மரம்லாம் நல்லா காப்பு நிலையில் இருக்குது, காமிக்கிறோம். நல்லா ஒரு 15 தென்னை மரம் நல்லா காப்பு நிலையில் இருக்குங்க. நல்லா வீடை வந்து கொஞ்சம் ஹைட்டாக பேஸ் பண்ணி உயர்த்தி கட்டியிருக்காங்க. ப்ளஸ் மாடுகள் வளர்த்துட்ருக்காங்க. சப்போட்டா மரம் இருக்குது. ஒரு சின்ன செட் இருக்குங்க. இதுதான் வீடுங்க. இது மொத்தமாக ஒரு 500 சதுர அடி வரும் இந்த வீட்டோட அளவு. வந்தால் போனால் இங்கே நம்ம தங்கிக்கலாம். இல்லை ஒரு ஃபேமிலி கூட இங்கே குடியிருக்காங்க. இப்போ அதில் அப்படி தான் இருக்கிறாங்க. பாருங்கள் எப்படி நல்லா காப்பு நிலையில் இருக்குது தென்னைங்கள்லாம். இது நல்ல ஒரு வருமானம் தரக்கூடியங்க. ஒரு 15 மரம் இருக்குது. அது இல்லாமல் மீடியம் சைஸ்லேயும் மரம் வந்து ஒரு 22 நபர் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.